கைதியை துன்புறுத்திய வழக்கு வேலூர் சரக சிறைத்துறை துணைத் தலைவர் ராஜலட்சுமி காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றம். ஆறு மாதங்களுக்கு ஆயிரம் மதுக்கடைகளை மூடி படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துமாறு தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். ஜன்தன் யோஜனா திட்டத்தில் நாடு முழுவதும் இருபத்தி ஒன்பது கோடிக்கும் அதிகமான பெண்கள் வங்கிக் கணக்கு தொடக்கம் நிர்மலா சீதாராமன் தகவல். ஆதாரை புதுப்பிப்பதற்கு கெடு விதிக்கப்பட்டிருப்பதாக வெளியான தகவலை அடுத்து நெல்லை ஆதார் நடுவங்களில் மக்கள் கூட்டம். தமிழகத்தில் இன்று காலை வரை தென்மேற்கு பருவமழை நாற்பத்தி இரண்டு விழுக்காடு கூடுதலாக பெய்திருப்பதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். தலைமை நீதிபதி இல்ல விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்றதால் நீதித்துறையின் வெளிப்படைத்தன்மை கேள்விக்குறியாவதாக சஞ்சய் ராவத் சாடல். பெண் மருத்துவர் படுகொலையை கண்டித்து போராட்டம் நடத்தும் மருத்துவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது மேற்கு வங்க அரசு. கூலிப் உள்ளிட்ட போதைப் பொருட்களுக்கு இந்தியா முழுவதும் ஏன் தடை விதிக்கக்கூடாது? உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி. திருத்தணி அருகே மூன்று இளைஞர்களுக்கு கோடிக்கணக்கில் வெளிநாட்டு பணம் வந்தது தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணை. காசாவின் மையப்பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஐநா ஊழியர்கள் உட்பட முப்பத்தி நான்கு பேர் உயிரிழப்பு.